வணக்கம். துலாம் ராசி. துலாம் ராசி இந்த 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி, ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு பெயர்ச்சி அடைகிறாரு. துலாம் ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது அஷ்டம குரு அதிலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். இந்த குரு பகவான் 1ஆம் இடம், 3ஆம் இடம் மற்றும் 5ஆம் இடத்தை பார்வையிடுறார். துலாம் ராசிக்கு நல்ல ஒரு பொருளாதார உயர்வு உண்டுங்க உங்களுக்கு. இந்த தடவை நல்ல பொருளாதாரம் உயரும். வீடு வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சிருக்கீங்களோ அதெல்லாம் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். பட் அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், அதாவது பூர்வீக சொத்து இருந்தது, அதில் ஏதாவது இருந்த சிக்கல்கள், இதெல்லாம் பேசி சுமூகமாக முடிக்கக்கூடிய காலம் இந்த காலம். பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல நன்மையே உண்டாகும். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க. இந்த நேரத்தில் வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு அமையும். வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு இது வருமானம் பத்தலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வந்து சேரும். அவங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு அவங்க முயற்சி எடுக்கிறாங்களோ அதற்குண்டான பலன்கள் அவங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். அதற்குண்டான வருமானமும் பெருகும். அதே நேரத்தில் பொறுப்புகளும் அதிகரிக்கும். அந்த பொறுப்போடு நம்ம செயல்பட்டு அதை நல்லபடியாக நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான வருமானமும் நமக்கு அதிகரித்து கிடைக்கும். திருமண வாழ்க்கை தடை தாமதமாக இருந்திருக்கு அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் கை கூடுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இத்தனை நாள் பிரச்சனையாக இருந்த சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, இந்த சர்க்கிளில் நல்ல பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு, என் கூட ஒரு இணக்கமே இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா இப்போ அவங்கெல்லாம் ஓரளவுக்கு உங்கள் கூட சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான உதவிகளையும் அவங்க செய்வாங்க. அந்த உதவிகளையும் அவங்க செய்வாங்க. உங்கள் கூட ஒரு புதிய இணக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு பொற்காலமாகவே இந்த காலம் அமையும் உங்களுக்கு. ஏன்னா பொருளாதாரமும் உயர்வு கிடைக்கும், வேலைவாய்ப்பும் நல்லபடியாக அமையும், அதுக்குண்டான சம்பள உயர்வும் சரி வருமானமும் சரி அதிகரிக்கும். இதெல்லாம் நல்லா திட்டமிட்டு அந்த வருமானத்தை சேமித்து வைப்பதற்கான வழிகளை கண்டு நல்ல ஒரு பொற்காலமாக இந்த காலத்தை அமைத்திட வாழ்த்துக்கள். நன்றி.